Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அந்த மரங்கள் மாநாடு அப்படின்னு நம்ம சீமான் ஒன்று பண்ணா இல்லையா, அதை பற்றி பேச சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல பண்ணதுனால இந்த வீடியோவை போடுறேன். மரங்கள் மாநாடு,
எங்க வேணாயா, எல்லாம் கேமராமேனான அடி அடிச்சுட்டு நீ பாடு வருதா?
படு படு படுத்துரு, அப்பதான் நீ பார்க்க முடியும்.
அதாவது மரங்கள் மாநாடு அப்படின்னு வைக்கிறத தாண்டி மரகயண்டவனோட மாநாடு அப்படின்னு வச்சிங்கன்னா ரொம்ப பொருத்தமாக இருக்கும்டா பேரு. முதல்ல வந்து அண்ணனோட அந்த வருகை இருக்கு இல்லையா, அதாவது அந்த மாநாடுக்கு அண்ணன் எப்படி வந்தாருன்ற அந்த வருகையை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் அண்ணன் வந்து மாநாட்டில் என்ன பேசினான்றதை பற்றி வச்சு செய்வோம்.
வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
யாரு வந்து கேட்டா? அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
அனைவரும் வாரீர் திரள்நிதி தாரீர். ஆமாங்க, இவங்க வந்து எளிய மக்களின் பிள்ளைகள். அதாவது பார்த்தீங்கன்னா கட்சி நடத்த கூட காசு இல்லாத கட்சி நடத்த வந்தவங்க திரள்நிதி வாங்கி கட்சி நடத்துறதுல ஒன்றும் தவறு கிடையாது. திரள்நிதி வாங்கி நடத்தலாம், தப்பே கிடையாது. சரி, இந்த யோகியனுக்கு இருட்டில் என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி அண்ணன் என்ன ஏசி கேரவன்லேருந்து வராப்புல? அதாவது கட்சி நடத்தவே காசு இல்லை, திரள்நிதி வாங்கி தான் நாங்கள் கட்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறவன் ஏசி கேரவனுக்கு எங்கேருந்து காசு வந்துச்சு? எவன் வீட்டு காசுல இவனோ இவன் பொண்டாட்டி இவன் பிள்ளைங்கள்லாம் ஏசியை விட்டு இறங்கி கேரவன்லேருந்து வருதுங்க. என்னங்க ஏசி கேரவனில் வர்றது தப்பா அப்படின்னு கேட்டாக்கா, ஏசி கேரவனில் வர்றது தப்பு கிடையாது, அது உன் வீட்டு காசுல வந்தால் தப்பு கிடையாது. திரள்நிதி வாங்கி தம்பிகளுக்கு ஆமகரிக்காக சொல்லி ஏமாற்றி அவங்ககிட்ட கட்டிங்கை போட்டு அந்த கட்டிங்கில் நீ உன் குடும்பமே குளிர்காயிறீங்க பார் ஏசி கேரவனில், அது தவறு.
உச்சாயா.
இல்லை, ஒரு விஷயத்தை நல்லா கூர்ந்து கவனிக்கணும். அதாவது திரள் நிதி வாங்கி நீ எல்லாம் ஒரு ஆளு மயிருன்னு உன்னைய நம்பி நாங்கெல்லாம் பணம் கொடுத்துருக்குறோம். எதுக்கு? தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படியே பிடுங்கி கிழிச்சிருவ அப்படின்னு நம்பி உனக்கு நாங்கள் பணம் கொடுத்தோம் பாரு. நீ சொன்ன ஆமக்கறி கதை, OLA cab, வானூர்தி நிலையத்தில் உன்னை வந்து இராணுவம் சுற்றி வளைச்சது, இந்த கதையெல்லாம் கேட்டு கூட உனக்கு திரள் நிதி கொடுத்தோம் பாரு. எதுக்கு? நீ உன் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் கேரவேனில் உட்காந்து ஏசியில் குழு குழுன்னு வந்து இறங்குறதுக்காடா அப்படின்னு மானமுள்ள தமிழ்நாடு இருந்தால் கேட்பான். ஆடு மாடுக கூடலாம் பேசுறதை ரசிக்கிற லூசு தம்பிக கேட்பானுங்களா?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இதுல வேற புலிகள் காட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு அணில் கூட தென்படவில்லையாம்.
இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை.
அணில் கதைக்கு நான் அப்புறமா வரேன். முதல்ல புலி யாரு, இல்லை யாரை புலி இவர் சொல்றாரு? இவனை இவனே புலின்னு சொல்லிக்கிறானா? எனக்கு புரியல எனக்கு. சரி, இவனை யார் புலின்னு சொன்னது? எப்பா நீ ஒரு மிகப்பெரிய புலிப்பா, அச்சோ இவரா அப்படின்னு இவனை புலின்னு யார் சொன்னது? முதல்ல புலி கூடலாம் இவனை முதல்ல கம்பேர் பண்ணலாமா? இவனுக்கே தெரிய தேவையில்லையா? புலினா புலி மாதிரி இருக்கணும். ஆனா இவன் மூக்குல வர சளி மாதிரி இருக்கான். புலியை இவனை ஒன்னா நான் கேட்கிறேன்.
நீ புலியில மேன், மூக்குல வர சளி.
புலினா வேட்டையாடுங்க, பதினோரு முறை கரு கலைக்குமா நான் கேட்குறேன். புலினா அப்படியே ஒரு கம்பீரமா இருக்கும், இவனை மாதிரி வந்து காமவெறி பிடிச்ச அலையுமா நான் கேட்குறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், புலி வந்து வேட்டையாடி சாப்பிடும், திரள் நிதி வாங்கி திருடி திங்காது.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
எந்த வகையில பார்த்தாலும் இவனை புலின்னு ஏத்துக்க முடியாது. அப்புறம் இவனை யார் புலின்னு சொன்னது? இவனா ஊருக்குள்ள வந்து விடுதலை புலிகள்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க நாய்.
என்ன சொன்ன?
புலிகள் நுழைந்தவுடனே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை.
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
ஆனா சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ, எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்ப பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
ஓ, வெரி குட் வெரி குட். இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன்.
சரி, இப்போ வந்து நம்ம இந்த அணில் கதைக்கு வருவோம் நம்ம. அதாவது இவனுக்கு யார் வசனம் எழுதி கொடுக்குறான்னு தெரியலங்க. புலிகள் காட்டுக்கு வந்த உடனே ஒரு அணில் கூட தென்படவில்லைன்னு வசனம் பேசியிருக்கான்.
இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை. இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை.
டேய், அதே மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
கேரவேன்ல உட்காந்து அண்ணியோட ஜாக்கெட்டுக்கு ஊக்கு தைக்கிற நேரத்தில் யாரோ இந்த வசனத்தெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிறாங்க, புலிகள் காட்டுக்கு வந்த உடனே அணில்கள் தென்படவில்லை அப்படின்னு. அணில்கள் கண்ணுக்கு தெரியவில்லைனாக்கா நீ அணிலை பார்க்கணும். அணிலை பார்க்காம கீழே இருக்கிற ஆன்டிங்களை பார்த்தா உனக்கு எப்படி அணில் கண்ணுக்கு தெரியும்?
கரெக்டா கட்டுவிட்டா?
இல்ல, நான் கேட்கறது தப்பா இருந்தா நீங்களே என்ன கேளுங்க. இவரே பேர் வச்சு போறான், புலி அணில் இல்லைன்னா இவரே வச்சு போறான். இதுல வந்து மரங்கள் மாநாடாமா?
என்ன உன் பிரச்சனை? உரம் வச்சாங்களா? தண்ணி கொடுத்தாங்களா உனக்கு? எதுவும் உனக்கு பிரச்சனை இருக்கா? மகிழ்ச்சியா இரு, மகிழ்ச்சியா இரு உனக்கு. இங்க வாடா, இப்படி வாடா, இந்த விட கீழே உட்கார. இங்கிட்டு வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி. ஏ நான் எங்க அடிபட்டு நீ பாடு. ஏ நான் எங்க அடிபட்டு நீ பாடு. கட்டம் காட்டுறே, கட்டம் காட்ட கட்டம் காட்ட.
அடுத்து வேற நீருடன் மாநாடு, அதாவது நீரோட ஒரு மாநாடு வைக்க போறாரு வர சொல்லி சுத்திட்டு இருக்கிறானுங்க. என்ன நீர் அது? கடல் நீரா, ஆத்து நீரா, சேத்து நீரா, இல்ல சிறுநீரா? எந்த நீரோட மாநாடு பண்ண போறீங்க நீங்க இப்போ? உண்மையிலேயே பப்ளிசிட்டிக்காக ஒரு பத்து கேமரா வரும் அப்படின்னாக்கா சிறுநீர் கூட கூட மாநாடு வைப்பானுங்க இவனுங்க. அந்த அளவுக்கு மர கைண்டு போய் சுத்திட்டு இருக்கானுங்க மொத்த பேருமே.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
நான் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேங்க. அதாவது உங்கள் வீட்டில் ஒருத்தன் மரம் கைண்டு போய் ஏதோ குண்டக்க மண்டக்க பேசிட்டு ஏதோ லூஸ்தனமாக பண்ணிக்கிட்டு மரத்துக்கு முத்தம் கொடுத்து அதில் வச்சு தேய்ச்சிக்கிட்டு ஏதோ ஒரு மாநாடு போட்டுருந்தானாக்கா நீங்கள் வந்து அவனை விமர்சிப்பீங்களா, இல்லை நல்ல ஒரு மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காட்டுவீங்களா? யோசிச்சு பாருங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் சீமான் அந்த மாதிரி தான்.
எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்கிட்டியா?
என்னடா உம்மா கொடுக்குற?
அவங்க கெட்டவல்லடி, கேடு கெட்டவன்.
என்னடா இது ராராவா? டேய், அட கர்ம பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
நம்மள மக்களை மகிழ்விக்கிறதுக்காக பல ஆமக்கரி கதைகள் சொல்லி, அடுக்கடுக்காக பல பொய்களை சொல்லி,
இப்ப எல்லாரும் நீங்க முருகன் கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவீங்க? நான் நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? நல்லா கறி சாப்பிட்டுட்டு தான் போவோம். கறி சாப்பிட்டு எல்லாம் கூடி உட்காந்து கறி சாப்பிட்டு அரோகரா போட்டு தான் போவோம்.
இப்ப விஜய் அப்படின்னு ஒரு நபர் அரசியலுக்கு வந்த உடனே சொன்ன எல்லாமே பொய்ன்னு மக்கள் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னாக்கா அந்த ஒரு கோபம் எப்படி இருக்கும்? அந்த கோபத்தின் உச்சம் வந்து தலைக்கு ஏறி அமாவாசை பௌர்ணமி அப்போ இந்த மாதிரி மாறுறது சகஜமாக தான் போயிருச்சு.
நான் தடையவே அடியா போட்டு அடிச்சிருவேன். நான் நீ அடிக்கணும்னு நினைக்கும் போது அடிச்சிருவேன், அதான் அட்வான்ஸ். நான் தடையவே அடியா போட்டு அடிச்சிருவேன். நான் நீ அடிக்கணும்னு நினைக்கும் போது அடிச்சிருவேன், அதான் அட்வான்ஸ்.
ஸோ நான் ரெக்வஸ்ட் பண்ணுறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். எப்படி இந்த தம்பிகள் திறன் நிதியில் வந்து அன்னை ஏசி கேரவனில் உட்காந்து ஜாக்கெட்டில் ஊக்கு தைக்கிற அளவுக்கு பெரிய ஆளானாரோ அந்த மாதிரி கொஞ்சம் திரள் நிதி கலெக்ட் பண்ணி கொஞ்சம் அண்ணனை ஒரு நல்ல டாக்டரா இல்லை ஏர்வாடியில் கூட சேர்த்து விட்டீங்கன்னா ரொம்ப பொருத்தமாக இருக்கும்.
தமிழில் அறிவிப்பு இல்லை என்றால் பறக்காத ஒரு விண்ணூர்தியும் கதை முடிஞ்சிடும். நாங்க என்ன பண்ணுவோம், என்ன பண்ணிடுவோம் சீமான், நாங்க ஒரு அறுபது பேர் மொத்தமா எல்லா பயணச்சீட்டையும் எடுத்துருவோம். எடுத்துட்டு வண்டிக்குள்ள போய் ஏறிடுவோம். நாங்க தானே தெரியாது. மேல போ பறக்க பறக்க போகும்போது நிப்பாட்டுன்றோம். தமிழ்ல சொல்ல அப்படின்னா எடு வண்டின்றோம். ரெண்டு தடவை போராட்டத்தை பண்ணோம்னா சரியாயிடும். என்ன இங்க பேசிக்கிறேன், அங்க நின்று பேசுங்க.
இன்கேஸ் நீங்க இவரை கைவிட்டீங்கன்னா கூட ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் இவரை ஏர்வாடியில் சேர்க்கறதுக்கு நாங்க பாடுபடுவோம்டா.
நான் யாரு? நான் யாரு? நான் எவரு? மெக்கோனே who am I? நான் யாரு? நான் யாரு? நான் யாரு?
ஏய், டேப்லெட் சாப்பிடு, இன்ஜெக்ஷன் போட்டுக்கோ, டேப்லெட் சாப்பிடு.
நீங்க எல்லாரும் என் கூட ட்ரெயின் பேட்டில் விளையாட வந்தா நான் இதெல்லாத்தையும் போட்டுக்கிறேன். ஸ்டேஷன் வந்துருச்சு, நீங்க பிடிச்சீங்க.
ஏன்னா கொஞ்சம் நஞ்சமான எங்களுக்கு கதை சொல்லியிருக்காப்புல, எவ்வளோ கதை சொல்லி எப்படியெல்லாம் எந்தெந்த ஆங்கிளில் சிரிக்க வச்சிருக்காப்புல. எம்ஜிஆரை பற்றி கேவலமாக பேசியிருக்காப்புல, பெரியாரை பற்றி கேவலமாக பேசியிருக்காப்புல, விஜயகாந்தை பற்றி கேவலமாக பேசியிருக்காப்புல, ரஜினி கமலை பற்றி எல்லாம் கூட கேவலமாக பேசி, இப்போ விஜயை பற்றி எல்லாம் கூட கேவலமாக பேசி, இதுக்கு நடுவில் ஆமக்கரி கதை, OLA cab, சின்ன அண்ணியோட ரீல்ஸு பொண்டாட்டின்னு எவ்வளவு சாகசம் பண்ணியிருக்காப்புல அண்ணன். அவரை நாங்கள் மறந்துடுவோமாடா? தம்பிகள் விட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் திரள் நிதி போட்டு அண்ணனை கொண்டு போய் ஏர்வாடியில் சேர்ப்போம்டா.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். பொய் பொய்ய பண்ண மாத்தீங்களா? போடா.
ஒரு தலைவன்னா எப்படி இருக்கணும் தெரியுமாடா உங்களுக்கு?
தலைவன் என்னன்னு ஒண்ணு இருக்குடா, தலைவன் தெரியுடா.
திரள் நிதி வாங்கி ஏசி கேரவேன்ல வர வந்தான்டா தலைவன்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
என்ன ஆமக்கறி கதை சொன்னாலும் எவனும் கண்டுபிடிக்காத மாதிரி அப்படியே வச்சிருக்கவன் தான்டா தலைவன்.
டெல்லிக்கு போனோம் நானு என் தம்பி பிரபு எங்க மூத்தவர். விண்ணூர்தி நிலையத்துக்கு வரும்போது பிரபு வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுத்து விட்டு வரேன்னு அங்க நின்னுட்டேன். நான் முன்னாடி போயிட்டேன். எங்க மூத்தவர் வந்து தம்பி தம் போட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு வளைச்சிருச்சு ராணுவம். எங்க மூத்தவர் அப்படியே கட்டை பாதி அப்படியே நிக்கிறாரு. சுத்தி நின்றுட்டு கட்டி பிடிச்ச அண்ணா ஒரு போட்டோனா அண்ணா ஒரு செல்ஃபினா.
இதுல இவன் இப்ப ரீசெண்டா வேற ஒரு மேடையில போயிட்டு பாலாவை கட்டி பிடிச்சி பாலா என் பையன் அப்படின்னு வேற சொல்லியிருக்கான்.
பாலா என்னை கூப்பிட்டு வரல, நான் தான் பாலாவை தேடி வந்திருக்கேன், ஓடி வந்திருக்கேன். அவனை வந்து நான் வாழ்த்தலைன்னா என் பிறவி பயனற்று போயிரும்.
உண்மையிலேயே சொல்றேன், பாலா மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. ரொம்ப நல்ல பையன் உண்மையிலேயே. அதாவது அந்த ஹெல்பிங் டெண்டன்சிலாம் இருக்கு பார்த்தீங்களா, உண்மையிலேயே அது எல்லாருக்குமே வராது பை நேச்சராகவே. தனக்கு வர காசை ஒருத்தருக்கு உதவணும் அப்படின்றது எத்தனை பேர் நினைப்பாங்க யோசிச்சு பாருங்க. வர காசை இன்னும் மேலே கிடைக்குமா சேர்த்து வைக்கலாம் அப்படின்றவங்க நினைக்கிறவங்க மத்தியில் தனக்கு வர காசையும் எடுத்து ஒருத்தருக்கு உதவி பண்ணா நினைக்கிற அந்த ஒரு மனப்பான்மை இருக்குல்ல, பெரிய விஷயம். ஆனால் இந்த நாய் கண்ணில் போய் பட்டுட்டாப்லையே பாலா அப்படின்ற அந்த ஒரு வருத்தம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு பாலாவை வந்து இவ்வளோ என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறவன் நாளைக்கே பாலா அரசியலுக்கு வந்தா என்னங்க பாலா அரசியலுக்கானா கண்டிப்பாக சொல்றேன், இந்த மாதிரி சேவை மனப்பான்மை உள்ள நபர்கள் கண்டிப்பாக அரசியலுக்கு வந்தே ஆக வேண்டும். ஏன்னா அரசியல் ஒரு சேவை, அதை சாக்கடையாக மாற்றினது இந்த மாதிரியான திரள் நிதி திருடனுங்க தான். இதை சாக்கடையாக மாற்றி பொட்டியை வாங்கிட்டு இந்த கட்சிக்காரனை விமர்சிக்கிறது அந்த கட்சிக்காரனை விமர்சிக்கிறதுன்னு அந்த அரசியலை சாக்கடையாக்கி வச்சிருக்கானுங்க. உண்மையிலேயே பாலா மாதிரியான ஆட்கள் அரசியலுக்கு வரணும். அப்படி அரசியலுக்கு வந்தால் இந்த சீமான்ற இந்த மாமா பையன் இன்னைக்கு பாலாவை பையன் அப்படின்னு சொன்னவன் நாளைக்கு என்ன விமர்சிப்பான்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் அபுக்கு அபுக்குன்னு இருக்கு.
விஜய் அவர்களுக்கு ஒய் பாதுகாப்பு வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க சார்? விரைவில் வழங்கப்பட இருக்கிறது.
அது தவறில்லை. தம்பி மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஒரு கலைஞன் வரும்போது பொது வெளியில அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படுதுன்னா கொடுக்கலாம். கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்ல, இசட்டு பிரிவு ஓய் பிரிவு சட்டு பிரிவு பாதுகாப்பு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ஏன்னா ஒன்று இருந்தால் சீமான் கூட இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவன் இருக்கவே கூடாது. அப்படியே மீறி நீ அரசியல் வந்துட்ட அப்படின்னாக்கா உன்னோட போர் அறிவிச்சிருவாப்புல. அதனால தம்பி பாலா கொஞ்சம் இவங்கிட்ட தள்ளியே இரு. உண்மையிலேயே சொல்றேன், அரசியல் பண்ணவே தகுதியே இல்லாத இந்த திரள் நிதி திருடன், அதுக்கப்புறம் இந்த டிமிக்கி கட்சி, இவனுங்க தான் ஐம்பது வருஷமா நம்மளை ஆண்டுட்டு இருக்கானுங்க. ஒரு பக்கம் என்னன்னாக்கா அப்படியே அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு என்ன வேணா பண்றது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஆமக்கறி கதை சொல்லிட்டு அந்த தம்பிகளை ஏமாத்திட்டு அவங்ககிட்ட இருந்து காசை வாங்கி அந்த காசுல தான் குடும்பத்தோட மொத்தமா ஏசி கேரவேன்ல சொகுசா இருக்கிறது. இதுதான் அரசியலாடா உங்களுக்கு?
இதுல இந்த நாய்க்கு சிஎம் கனவு வேற.
சூத்த சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
ஒருத்தன் என்னடானாக்கா தம்பிகளை ஏமாற்றி ஒரு கட்சின்ற பேரில் அவங்க கிட்டேருந்து அப்படியே நிதியை கலெக்ட் பண்ணி தான் குடும்பத்தை சொகுசாக வாழ வச்சு பையனை அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்க வச்சு அப்படியே ஏமாற்றி சுற்றிட்டு இருக்கான். இந்த பக்கம் பார்த்தா இவனுங்க ஒரு பக்கம் மக்கள் கஷ்டத்தை எழுதி ஒரு பேப்பரில் கொடுத்தா அதை சாக்கடையில் கொண்டு போய் கொட்டுறது.
யதார்த்தமா வீட்டுல இருந்து ஆத்துக்கு கீழே வந்தேன். வரும்போது பாத்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அது பார்த்தா பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதுல உள்ள எடுத்து பார்த்தா உங்களது ஸ்டாலின் திட்டம்னு ஒரு போட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியில இருந்து மேய்ந்து வருது. எத்தனை மூட்டை உள்ள தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. இப்ப நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பதினஞ்சு இருபது ஃபைல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் தான் தண்ணிக்குள்ள ஊர்னதை எடுத்து வந்து வெளியே காய போட்டோம்.
யோசிச்சு பாருங்க எவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும். இப்போ நீங்களே இந்த வீடியோ பார்க்குற யாரோ ஒருத்தர் ஒரு மனு கஷ்டப்பட்டு எழுதி உங்களுக்குள்ள இருக்க அந்த வேதனைகளை சொல்லி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இதை ஒரு கோரிக்கையாக நிறைவேற்றுங்க அப்படின்னு கஷ்டப்பட்டு உட்காந்து எழுதி ஒரு மனுவாக கொண்டு போய் கொடுத்து அது சாக்கடையில் மிதக்குது அப்படின்னு தெரியும் போது எவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு தான் இவனுங்க வந்து மக்களை பார்க்குறாங்க. அதாவது மக்களை வெறும் ஒரு ஓட்டு போடுற மிஷின் மட்டும்தான், பணத்தை கொடுப்போம் வாங்கிட்டு ஓட்டு போட்டு போனோம், குறைய சொல்றதுக்கெல்லாம் இடம் இது கிடையாது தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னராட்சி மனப்பான்மையை நடத்திட்டு வரதான் இந்த டிமிக்கி கட்சி. அட்லீஸ்ட் இந்த டிமிக்கி கட்சியில் இருக்கிறவங்களாவது ஒரு ஐம்பது வருஷமா நாம இருக்கிறது ஊழல் பண்ற கட்சி தான், அது பரவாயில்ல, அது தெரிஞ்சதான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கானுங்க. ஆனா இந்த பக்கம் அந்த திரள்நிதி திருடங்க இருக்காங்க பாத்தியா, அவனுக்கு கீழே இருக்க தம்பிகள் ஏதோ ஒன்று அண்ணன் பண்ணிடுவான், அண்ணன் பிடுங்கி நாத்து நட்டிடுவான் அப்படின்னு நினைச்சு அவனுக்காக திரள்நிதி போட்டு கொடுத்தா அண்ணன் ஏசி கேரவன்ல இறங்கி வரும். அதுவும் புள்ள குட்டிங்களோட ஏசியில் எப்படி மற்றவன்லாம் இங்கே காஞ்சி கருவாடா வெயில கருகி சாவணும், ஆனா அண்ணன் அண்ணன் குடும்பம் மட்டும் அப்படியே ஏசியில குளு குளுன்னு கேரவன்ல உட்காந்துட்டு இருப்பாங்க.
பத்மாவதி பேர்ல டபுள் ஃப்ளோர் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சா? டைல்ஸ் போடுறாங்களாமே, டைல்ஸ் குலு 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 குலுன்னு வீடு ஃபுல்லா ஏசியாம. என்ன செகண்ட் சேனலுக்கு சிட்டி நல்லா தெரியுதா? ஆ?
சீக்கிரம் வண்டி எடுடா.
ரெண்டு பேரும் ஹாப்பியா?
உண்மையிலேயே சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த டிமிக்கி கட்சிக்கு கொடுக்குற அடி இனி அவனை எவனுமே ஊழல்ன்ற ஒன்று பண்ணவே கூடாது. மக்கள் சொல்றேன், இவன் ஆல்ரெடி வாஷ் அவுட் தான். யார் இந்த திரள் நிதி திருடன் வந்து ஆல்ரெடி வாஷ் அவுட். ஏன்னா என்னைக்கு தளபதி அவர்கள் அரசியல் என்ட்ரின்னு வந்தாரோ அப்போ இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் இவன் பண்ண எல்லா ஆமகரி கதையிலேருந்து பி கே ஃபிஃப்டி செவன் கதை வரைக்கும் மொத்தம் எடுத்து போட்டாங்க. அதனால இவன் கண்டமாயிட்டான்னு வச்சுக்கோங்க. அதனால தான் இப்போ மரம் கைண்டு போய் மரங்களோட மாநாடு, நீரை நக்கி மாநாடுன்னு எதுவும் போட்டுட்டு கிடக்குறான். அதனால இவன் கதையை விடுங்க. இந்த டிமிக்கி கட்சிக்கு கொடுக்குற அடி இனி அரசியல் அப்படிங்கிற பேர்ல ஊழல் பண்ணணும்னு நினைச்சு எவனுமே வரக்கூடாது, தெரிஞ்சுக்கோங்க.
இது வந்து அதிகாரிகள் சைனோட இருக்கு. இப்ப அதிகாரி சைன் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. அதிகாரி சைனோட சைன் போட்டு கொடுத்து போட்டிருக்காங்க. அப்ப இது வந்து கீழடி, கொந்தகை, திருப்புவனம், நெல்முடிக்கரை, பூவந்தி, மடப்புரம் பஞ்சாயத்து எல்லாம் அப்படியே சரவணி சிவகங்கை மாவட்டத்துக்குள்ள இருக்க எல்லா ஃபைலும் மேக்சிமம் லோக்கல்ல இருக்கிறது பூரா வருது.
எந்தெந்த பகுதியில கொடுத்த முகாம்ல கொடுத்த மனு?
மறுபடியும் மறுபடியும் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொல்லுவேன். நான் நல்லா திங்க் பண்ணி பாருங்க. யார் ஒருத்தரும் தன்னோட சம்பாதிக்கிற தன்னோட உச்சத்தில் இருக்கும்போது அந்த துறையை விட்டுட்டு யாருமே இறங்கி வரமாட்டாங்க. அப்படி நமக்காக மக்களுக்காக இன்னைக்கு ஒருத்தர் இறங்கி வந்திருக்கார் அப்படின்னும் போது கண்டிப்பாக சொல்கிறேன், அவர் இழந்துடக்கூடாது. ஏன்னா அவர் அரசியலுக்கு வரணும், சம்பாதிக்க முடியல, அவர் இந்த மாதிரி பேச்சு ஏச்செல்லாம் வாங்கணும், இந்த மாதிரி இந்த ஊழல் பண்ணுற கட்சிங்க கிட்டலாம் வந்து பேச்சு வாங்கணும் எந்த அவசியமும் கிடையாது. அவர் நினச்சா இன்னும் பல படங்கள் சம்பாரிச்சு பயங்கரமாக இருந்துட்டு போகலாம். ஆனால் இது எல்லாத்தையும் வேணாம்னு உதிரி தள்ளிட்டு பரவாயில்ல மக்களுக்காக நான் பேச்சு வாங்கிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வராரு அப்படின்னா உண்மையிலேயே சொல்கிறேன், மக்கள் இவரை விட்டுறக்கூடாது. ஆல்ரெடி விஜயகாந்த் அப்படின்றவரை இழந்துட்டோம், விஜய் அப்படின்றவரை இழந்துடக்கூடாதுன்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். மறுபடியும் நான் வந்து ஓட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு திரும்பவும் அவனுக்கே தான் போடுவேன், அவனே தான் கொண்டு வந்து உட்கார வைப்பேன் அப்படின்னு போனேன்னா இன்னைக்கு நீ எழுதி கொடுத்த மனு தான் கூவத்தில் போச்சு, நாளைக்கு நீயே கூவத்தில் மிதப்ப, கேட்க ஒருத்தருக்க மாட்டான் பார்த்துக்கோ. இந்த பக்கம் இவன் காதல் பரத்து மாதிரி ஞெ சுற்றிக்கிட்டு ஆமக்கறி கதை, P K fifty seven, A K fifty four எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு அப்படியே ஒரு ஐம்பது வருஷத்தை ஓட்டிடுவானுங்க.
தளபதி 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 K T V K T V K Thalapathy Thalapathy K T V K T V K T V.
மரங்கள் மாநாடு நடத்துறதுக்கு பொண்டாட்டி பிள்ளையோட ஏசி கேரவனில் வந்து உட்காந்தவன் அஜித்குமார் மரணத்துக்கு, கவின்குமார் மரணத்துக்கு எல்லாத்துக்கும் பொண்டாட்டி பிள்ளையோட வந்து உண்ணாவிரதம் இருக்க சொல்லு, போராட சொல்லு, அதுக்கு வந்து அதுக்கெல்லாம் வர மாட்டாங்க. ஏசி கேரவனில் வருவாங்க, அழகாக beef biryani, chicken biryani, mutton biryani எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அழகாக திருப்பி படுத்து தூங்கிட்டு அப்படியே ஏசி கேரவன்லேயே வீட்டுக்கு போயிடுவாங்க. இவன் பண்ணுறதுக்கு பேர் அரசியல். இதை நாங்கள் நம்பணும்.